திண்டுக்கல் மதுரை மாவட்டம் எல்லையான கொடைரோடு பகுதியில் நேற்று முன்தினம் காலை சுமார் 3 மணி அளவில் மதுரை ரோந்து போலீசார் சோதனையில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது கொடைரோடு பள்ளப்பட்டி பிரிவில் சந்தேகத்துக்குரிய வகையில் ரோட்டோரத்தில் நின்றிருந்த ஒரு காரை சோதனையிட்டனர். அந்த காரில் ஒரு பெண் சடலம் இருந்துள்ளது. கார் நிறுத்தப்பட்டிருந்த இடம் திண்டுக்கல் மாவட்டம் எல்லைக்குள் வருவதால் கார் சடலத்தை மீட்டு காரில் வந்த 2 இளைஞர்களையும் அம்மைநாயக்கனூர் போலீசாரிடம் ஒப்படைக்கச் சென்றனர். இதையடுத்து அம்மைநாயக்கனூர் போலீசார் காரில் சடலத்துடன் வந்த இளைஞர்களிடம் விசாரணை நடத்தினார்கள். அதில் இறந்தவர் திருப்பூர் மாவட்டம் பல்லடத்தை சேர்ந்த அருள் ஸ்டாலின் என்பவரின் மனைவியான பிரின்சி, வயது 27 என்பது தெரியவந்தது. இவருக்கு 6 வயதில் ஒரு மகனும் இருக்கிறார். தனியார் மில்லில் வேலை பார்த்து வந்த பிரின்சி அவருடன் வேலை பார்த்த ராமநாதபுரம் முதுகுளத்தூரை சேர்ந்த திவாகருடன் தகாத உறவில் இருந்திருக்கிறார். திவாகருக்கும் திருமணமாகி ஒரு மகனும் மகளும் இருக்கிறார்கள். கடந்த 2 ஆண்டுகளாக தகாத உறவில் இருந்த பிரின்சி திவாகரிடம் அடிக்கடி பணம் கேட்டு தொந்தரவு செய்து வந்திருக்கிறார். இந்த நிலையில்தான் அட்சய திருதியை தனக்கு நகை வாங்கி கொடுக்க வேண்டும் என பிரின்சி திவாகரை டார்ச்சர் செய்திருக்கிறார். இதில் ஏற்பட்ட பிரச்சனை குறித்து திவாகர் முதுகுளத்தூரில் உள்ள தன் உறவினரான இந்திரகுமாருடன் பேசி கொலை செய்ய திட்டமிட்டும் இருக்கிறார். பிறகு திவாகர் பிரின்சிக்கு கிஃப்ட் தருவதாக கண்ணை துணியால் கட்டி ஆம்னி காரில் ஏற்றியிருக்கிறார். நகையை தான் கிஃப்டாக கொடுக்கப் போகிறார் என பிரின்சி காரில் ஏறியும் உள்ளார். காரை இந்திரகுமார் ஓட்டிக் கொண்டிருக்க கண்கள் கட்டப்பட்டிருந்த பிரின்சியின் கழுத்தை நைலான் கயிற்றால் இறுக்கி திவாகர் கொலை செய்திருக்கிறார். பிறகு திவாகரும் இந்திரகுமாரும் சடலத்தை காரிலேயே வைத்துக்கொண்டு முதுகுளத்தூர் நோக்கி புறப்பட்டிருக்கிறார்கள். அப்போது கொடைரோடு வந்தபோது நள்ளிரவு ஆகிவிட்டதால் அங்கேயே சடலத்தையும் புதைத்துவிட்டு செல்லலாம் என இடம் தேடியும் இருக்கிறார்கள். அப்போதுதான் ரோந்து போலீசாரிடம் சிக்கியுள்ளனர் என்பது தெரிய வந்திருக்கிறது.